எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 56. இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடுக நம்பியைப் போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான வடுக நம்பியை பற்றிய கதையை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். கர்நாடகத்தின் மைசூரில் உள்ள சாலகிராமம் என்னும் ஊரில் சித்திரை மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆந்திர பூர்ணர் என்ற இயற்பெயரோடு பிறந்தவர் வடுகநம்பி. வைணவ ஆச்சாரியர்களின் ஒருவரான ஸ்ரீ ராமானுஜரின் முதன்மையான சீடர். தன் குருவாகிய ராமானுஜர் மீது அளவில்லா குரு பக்தியை வைத்திருந்தார். ராமானுஜரோடு திருவரங்கனை சேவிக்க செல்லும் போதெல்லாம் ராமானுஜர் அரங்கனின் வடிவழகில் தன்னை பூர்ணமாக ஈடுபடுத்திக் கொள்ள, வடுக நம்பியோ தன் ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜரின் வடிவழகில் லயித்து கொண்டிருப்பார். ஒரு நாள் ஸ்ரீ ராமானுஜரும் வடுக நம்பியும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்றார்கள். அப்போது ஸ்ரீ ராமானுஜர் நீண்ட அப்பெரிய கண்கள் என்னும் ஆழ்வாரின் பாடலை பாடி அரங்கனின் கண்ணழகை காணும்படி கூறினார். வடுக நம்பியோ, நீங்கள் உங்கள் பெருமாளை சேவித்துக் கொள்ளுங்கள், நான் என் பெருமாளான உங்களை சேவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். அப்போது அவரின் குரு பக்தியை பெரிதும் மெச்சினார் உடையவரான ஸ்ரீ ராமானுஜர். அதே போல ஒரு நாள் ஸ்ரீ ராமானுஜருக்காக பால் காய்ச்சி கொண்டிருந்தார் வடுகநம்பி. அந்த சமயம் திருவரங்கத்து அரங்கன் கோவில் உற்சவராகிய நம்பெருமாள் உலா வந்து கொண்டிருந்தார். அவரை சேவிக்க ஸ்ரீ ராமானுஜர் தனது சீடனான வடுக நம்பியை அழைத்தார். வடுகா, விரைந்து வா, நம்பெருமாள் உலா வந்து கொண்டிருக்கிறார், சேவித்துக்கொள் என்று அழைத்தார். அதற்கு வடுக நம்பியோ, பெருமாளை காண நான் வந்துவிட்டால் என் பெருமாளான ஸ்ரீ ராமானுஜருக்கு தயாராகி கொண்டிருக்கும் பால் பொங்கிவிடும், அதன் சுவையும் போய்விடும். ஆச்சாரியருக்கான எனது சேவையை முதலில் சரியாக புரிந்துவிட்டு வருகிறேன் என்று பணிவுடன் கூறினார். அதை கேட்டவுடன் ஸ்ரீ ராமானுஜர் பூரித்து விட்டார். வடுக நம்பியை குரு பக்திக்காக பாராட்டினார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், நான் வடுக நம்பியைப் போல் ராமானுஜர் இடத்தில் குரு பக்தி வைத்திருந்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதை கேட்டவுடன் ஸ்ரீ ராமானுஜர் புன்னகை செய்தார். தன் கதையை தன்னிடமே சொல்லிவிட்டாள் என்று பூரிப்பு அடைந்தார். பிறகு சொன்னார், வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் வடுக நம்பியைப் போல் நம்முடைய குரு இடத்தில் பக்தி செய்து பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ शयनरूपाय विद्महे सर्पशयनाय धीमहि तन्नो रङ्गप्रचोदयात्।